Rohit Sharma டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இந்திய அணியின் அடுத்த கேப்டன் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த பட்டியலில் பல பெயர்கள் இருந்தாலும் சில அறிக்கைகள் Shubman கில்லை இந்தியாவின் அடுத்த டெஸ்ட் கேப்டனாக நியமிக்கலாம் என்று கூறுகின்றன. இதற்கு Shubman Gill உடன் பேச்சுவார்த்தையும் நடந்துள்ளதாகவும் மே 23ஆம் தேதி பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என்றும் அந்த அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த செய்தி வெளியான உடனேயே
இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் இந்த முடிவில் மகிழ்ச்சியடையவில்லை. ஏனெனில் அவர்கள் பார்வையில் Shubman கில்லை விட இன்னும் சில வீரர்கள் இந்திய அணியில் இருக்கிறார்கள், அவர்களுக்குத்தான் கேப்டன் பொறுப்பை வழங்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். குறிப்பாக இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கிருஷ்ணச்சாரி ஸ்ரீகாந்த் இளைஞர்களுக்கு கேப்டன் பொறுப்பை வழங்க தேர்வுக்குழு முடிவு செய்துள்ளதை பற்றி பேசுகையில், Shubman கில்லை ஏன் கேப்டனாக நியமிக்கிறார்கள்? அணியில் அவருக்கே இடம் உறுதியாக இல்லை. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவரது இடம் கூட உறுதியாக இல்லை. கேப்டன் பொறுப்பு ஜஸ்பிரித் பும்ராவுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அவர் உடல் நலத்துடன் இல்லை அல்லது ஒரு போட்டிக்கு கிடைக்காவிட்டால் கேஎல் ராகுல் அல்லது ரிஷப் பந்துக்கு இந்தியா தலைமை தாங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஏனெனில் Shubman Gill வெளிநாட்டு மண்ணில் கடந்த 12 இன்னிங்ஸ்களில் நம்பர் 3 இடத்தில் 19 சராசரியில் விளையாடியுள்ளார். இந்த காலகட்டத்தில் அவர் ஒரு அரை சதம் கூட அடிக்கவில்லை. ஒரு தொடக்க வீரராக வெளிநாட்டு மண்ணில் அவரது சராசரி 31க்கு மேல் இருந்தது. ஆனால் இங்கிலாந்தில் அவரது ஆட்டம் சுத்தமாக நன்றாக இல்லை. 6 இன்னிங்ஸ்களில் அவர் வெறும் 88 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். மேலும் கிருஷ்ணச்சாரி ஸ்ரீகாந்த் கூறுகையில், டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியாவின் அடுத்த நம்பர் 4 யார் என்ற கேள்விக்கு வரும்போது, என் கருத்துப்படி கேஎல் ராகுல் அந்த இடத்தை பெற வேண்டும். அவர் எதிர்காலத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான வீரராக ஆக முடியும். அவரிடம் சரியான நுட்பம் உள்ளது. நிர்வாகம் அவருக்கு இந்த குறிப்பிட்ட பங்கை வழங்க வேண்டும். எனவே இங்கே கிருஷ்ணச்சாரி ஸ்ரீகாந்த் கேட்கிறார், Shubman கில்லுக்கு ஏன் கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்படுகிறது? அவரது இடம் கூட உறுதியாக இல்லாத போது, அவரது ஆட்டம் நன்றாக இல்லாத போது, அப்படியென்றால் ஜஸ்பிரித் பும்ராவை ஏன் கேப்டனாக நியமிக்க கூடாது? இதே போன்ற கருத்தை இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் சஞ்சய் மஞ்ச்ரேகரும் கொண்டுள்ளார். அவர் கூறுகையில், டெஸ்ட் கேப்டனாக பும்ராவை தவிர வேறு யாரையும் நாம் கருத்தில் கொள்கிறோமே என்று நான் ஆச்சரியப்படுகிறேன். அவரது காயங்களை பற்றி கவலைப்படுகிறோம். எனவே உங்கள் துணை கேப்டனை கவனமாக தேர்வு செய்யுங்கள். பாருங்கள், Shubman Gill டெஸ்ட் கிரிக்கெட்டில் கேப்டன் பொறுப்பை வகிக்கப் போகிறார் என்ற செய்திகள் இதுவரை வந்துள்ளன. ஆனால் ஜஸ்பிரித் பும்ராவை தேர்வாளர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. ஏனெனில் அவர் காயம் ஏற்படலாம் மற்றும் தொடரை பாதியிலே விட்டுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த காரணத்தால் Shubman கில்லுக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்படுகிறது. இது நாம் சொல்வது இல்லை, வரும் அறிக்கைகள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் Shubman Gill கேப்டன் பொறுப்பை வகிப்பது பெரும்பாலும் உறுதியாகிவிட்டது. ஆனால் கேப்டன் பொறுப்பில் இன்னும் ஒரு ட்விஸ்ட் இருக்கலாம். ஏனெனில் லோகேஷ் ராகுல், ரிஷப் பந்த், ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோரும் இந்த ரேஸில் இருக்கிறார்கள். எனவே இங்கிலாந்துக்கு எதிராக 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் போது யார் கேப்டனாக இருப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் உங்கள் முதல் தேர்வு யார்? கமெண்ட் செய்து சொல்லுங்கள். இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.